வெளிநாடுகளில் சில நாடுகளில் பார்த்திங்கன்னா குழந்தைகளை பதினெட்டு வயது வரைக்கும் மட்டும்தான் பேரண்ட்ஸோட கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸே நீ வந்து உன்னுடைய சொந்த காலில் நீ நிற்கணும், உனக்கு தேவையானதை நீயே பூர்த்தி பண்ணிக்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அந்த நாடுகள் கூடிய வாழக்கூடிய அந்த குழந்தைகள் பார்த்திங்கன்னா சிறு வயதிலிருந்தே ஒரு மெச்சூர்டான நிலைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காலேஜ் படிக்கிறதுக்காக பணம் சேர்க்குறதா இருக்கட்டும், அவங்க படிக்கிறதா இருக்கட்டும், அவங்க உணவு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா தாங்களே சொந்தமாக முயற்சி பண்ணி அதை நிறைவேற்றிக்கிறாங்க. சில டைம் நிறைவேற்ற முடியாமலும் போகும். ஆனால் அவங்க வந்து ஒரு மெச்சூர்டான நிலைக்கு வந்துடுவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா வெளி உலக வெளி உலக அனுபவங்கள் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களால மற்ற சூழ்நிலைக்கு, அதாவது வெளி உலக சூழ்நிலைக்கு ரொம்ப அடாப்ட் ஆகிக்க முடியும். ஆனால் அதே இந்தியாவில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் வந்து அவங்க கல்யாணமாகி குழந்த பெற்று அவங்க வயசாகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா தங்களோடு தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைகள். பொதுவாகவே பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து தங்களோடு தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டு வயசுக்கு மேலேயும் அவங்களோடவே அவங்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால் என்ன நடக்குது பார்த்திங்கன்னா, எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பெற்றோர்களே சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்தியாவுக்கு வெளி அனுபவம் கிடையாது. வெளிப்புற சூழ்நிலைக்கு அவங்களால டக்குன்னு அடாப்ட் ஆகிக்க முடியாது. எல்லாத்துக்குமே பெற்றோர்களே சார்ந்து இருக்கிறதுனால அவங்களால இது ஒரு தன்னிச்சை ஒரு முடிவை ச ஒரு நிரந்தரமாக உறுதியாக ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாது. இந்த மாதிரி பல தடைகள் இருக்குது. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை தங்களுடைய கைக்குள்ளேயே வச்சுக்கக்கூடாது. அவங்களுக்கு கேட்டதை வாங்கி கொடுங்க, ஆசைப்பட்டதை பண்ணுங்க, நான் எதுவும் சொல்லலை. ஆனால் ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு உலக வாழ்க்கைனா எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அவங்கள வெளியே அனுமதிக்கணும். தேவைகளை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் அவங்கள வளர்த்து விடணும். அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய கடமையாக இருக்கும். இந்தியர்கள் பெரும்பாலானவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ தங்களுடைய குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பேரண்ட்ஸே நம்பி இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளி அனுபவம் இல்லாதனால அவங்க ஒரு ஃபேண்டஸியான உலகத்திலே வாழ்ந்துகிட்ருக்காங்க. இதை நம்ம முற்றிலும் தவிர்க்கிறதுக்காக பார்க்கணும்.